السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. அல்லாஹ் தஆலா நாம் செய்த பாவங்களை எல்லாம் மன்னிப்பானாக. நோயற்ற நீண்ட ஆயுளை, குறைவற்ற செல்வத்தை தந்து அவனுக்கு பொருத்தமான வாழ்வை நாம் வாழ்வதற்கு அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா நகரத்திலிருந்து நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் தொலைதூரத்தில் இருந்த தபூக் என்ற பகுதிக்கு தபூக் என்ற போரிலே கலந்து கொள்வதற்காக சஹாபாக்களோடு போய் அந்த தபூக் என்ற இடத்திலே இருந்தபோது ஒரு நாள் காலை வேளையில சூரியன் உதயமானது. வழமைக்கு மாறாக பொதுவாக உதய சூரியன், அதாவது காலையிலே உதிக்கக்கூடிய அந்த உதய சூரியன் உதிக்க தொடங்கும் அந்த நேரத்தில் ரொம்ப ஒளியாகவோ சுட்டெரிக்கும் சூரியனாகவோ இருக்காது. அது உதயமாகி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்திற்கு பிறகுதான் அதனுடைய வேகம் கூடும், ஒளி கூடும். அதுதான் அதனுடைய வளமையும் இயற்கையும். அன்றைக்கு வளமைக்கு மாறாக சூரியன் உதயமாகும் போதே மிகுந்த பிரகாசத்தோடு எல்லோரும் அதிசயமாக பார்க்கக்கூடிய விதத்தில் பேரொளியோடு சுட்டரிக்கும் தன்மையோடு அந்த சூரியன் துவக்கத்திலேயே மிக அதிகமான வெளிச்சத்தோடு உதயமானது. அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார்கள், இப்படி சூரியன் என்றைக்குமே உதித்ததில்லையே, வித்தியாசமாக இருக்கிறதே என்று ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். அப்போது வானவர் கோன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தபூக் என்ற பகுதிக்கு வருகிறார்கள். ஜிப்ரீலிடத்திலே நாயகம் கேட்டார்கள், ஜிப்ரீலே, இன்றைக்கு சூரியன் உதிக்கும் போது எப்படி உதித்திருக்கிறது, என்ன காரணம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதற்கு காரணம் என்னவென்றால் மதினமா நகரத்திலே உங்களுடைய அருமையான தோழர் பாக்கியமான சஹாபி முஆவியா இப்னு முஆவியா அல் முஸனி என்ற சஹாபி வஃபாத்தாகிவிட்டார், மூத்தாகிவிட்டார். அவருடைய மரணத்திற்கு அடையாளமாகத்தான் இன்றைக்கு சூரியன் இப்படி உதயமாக இருக்கிறது என்பதாக ஜிப்ரீல் சொன்னார்கள். மீண்டும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபியிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ் அத்துஹிப்பு அன் துஸல்லி அலைஹி, தாங்களோ இங்கே இருக்கிறீர்கள், மதீனாவோ எங்கேயோ இருக்கிறது, ஆனாலும் உங்களுடைய அந்த பாக்கியமான அந்த சஹாபியான முஆவியா அவர்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்திலே இருந்து கொண்டே அந்த ஜனாசாவை பார்த்து நீங்கள் தொழ வைக்க விரும்புகிறீர்களா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்டார். நாம் ஆம் ஜிப்ரீலே, என்னுடைய அருமையான அந்த சஹாபிக்கு நான் இங்கிருந்து கொண்டே அந்த ஜனாசாவை பார்ப்பதற்கும் தொழுகை நடத்துவதற்கும் விரும்புகிறேன். அங்கே தொழுகை நடக்கும், யாராவது தொலை வைப்பாங்க, நான் இங்கிருந்து தொலை வைக்க விரும்புகிறேன் என்பதாக ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே ஃபவரஹ பி ஜனாஹைஹி ஃபவரஹ பி ஜினாஹைஹி, வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய ரெக்கையாலே பூமியை அடித்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய ரெக்கையால பூமியை அடித்த உடனே ரசூலுல்லாஹ் நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிறாங்க. மதீனமா நகர் எங்கோ இருக்குது, அங்கிருந்து எப்படி கொண்டு எப்படி ஜனாசாவை பார்ப்பது? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரெக்கையால் பூமியை அடித்த உடனே ஃபலம் யபக ஷஜரா வலா அகமா இல்லா தலாலாத், உடனே அந்த இடைப்பட்ட பகுதியில் இருந்த எல்லா மரங்களும் எல்லா சிறிய மலைகளும் எல்லா மணல் மேடுகளும் உயரமான எல்லா இடங்களும் பணிந்தது, தாழ்ந்தது, குனிந்தது. சுப்ஹானல்லாஹ். மட்டுமல்ல, வரஃபகலஹு சரீரஹு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டில் வைத்திருந்தார்கள். அந்த கட்டிலை நாயகத்திற்காக வேண்டி உயர்த்தினார்கள். கண்மணி ரசூலுல்லாஹ் அனைத்து மலைகளும் மரங்களும் கட்டிடங்களும் தாழ்ந்த பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அந்த கட்டிலை போட்டவுடனே ரசூலுல்லாஹ் அத்தா நலர இலைஹி ஃபஸல்லா அலைஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கட்டிலுக்கு மேலே ஏறினாங்க. நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்து மதீனாவில இருந்த முஆவியா என்ற வஃபாத்தாகிவிட்ட சஹாபினுடைய ஜனாசாவை ரசூலுல்லாஹ் அங்கிருந்து கொண்டே பார்த்தார். எவ்வளவு பெரிய பாக்கியம். ஃபஸல்லா அலைஹி, பெருமானார் அந்த சஹாபிக்கு ஜனாசாவும் தொலை வைத்தார். ரசூலுல்லாஹ் ஊர்ல இல்லாட்டா ரசூலுல்லாஹ் ஜனாசா தொலை வைக்கிற வாய்ப்பு எந்த ஜனாசாவுக்கும் கிடைக்காது. ஆனா அந்த சஹாபிக்கு பாருங்க, ரசூலுல்லாஹ் எங்கேயோ இருந்தாலும் கூட அந்த சஹாபிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வச்சார். கல்ஃபஹு வகல்ஃபஹு சஃபானி மினல் மலாயிகா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து ஹஜ்ரத் முஆவியாவுக்கு ஜனாசா தொழுகை நடத்திய போது ரசூலுல்லாஹ்வோட சேர்ந்து இரண்டு அணிகளாக, இரண்டு வரிசைகளாக மலக்குமார்களும் நின்று ஜனாசா தொழுவாங்க. ஃபீ குல்லி சஃபின் சப்ஊன அல்ஃபன். ரசூலுல்லாஹ் தொழ வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு பின்னால ரெண்டு வரிசையில யார் நிற்கிறா? மலக்குமார்கள் நிற்கிறாங்க. ஒவ்வொரு வரிசையிலும் 70,000 மலக்குமார்கள் நின்னாங்க. 1,40,000 மலக்குமார்களும் ரசூலுல்லாஹ்வோட சேர்ந்து அங்கிருந்து கொண்டே அந்த ஜனாசாவை தொழுதாங்க. இன்னொரு அறிவிப்பிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கிருந்து தொலை வச்சாங்க. மலக்குமார்கள் நேரடியா மதீனாவுக்கே போனாங்க. மதீனாவுக்கு மலக்குமார்கள் ஏற்கனவே ஜனாசாவுக்கு வந்துட்டாங்க. ஆக ஒரு அறிவிப்பிலே மலக்குமார்கள் மதீனாவிலே அந்த ஜனாசாவோடு அங்கே தொழுததாகவும் ரசூலுல்லாஹ் இங்கே தொழ வைத்ததாகவும் இன்னொரு ஹதீஸிலே காணப்படுகிறது. ஆக பெரிய பாக்கியம். எப்படியோ அந்த சஹாபியினுடைய ஜனாசாவிலே லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இங்கிருந்து கொண்டு அந்த ஜனாசாவை தொழ வச்சாங்க. யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப சந்தோஷப்பட்டு ஆச்சரியப்பட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே நாயகம் கேட்டார்கள், யா ஜிப்ரீல் மா பல்லக ஹாதா ஹாதியில் மன்சிலா மினல்லாஹ். அல்லாஹ்விடமிருந்து என்னுடைய அருமையான தோழர் முஆவியாவுக்கு இந்த பாக்கியத்தை, இந்த அந்தஸ்தை கிடைக்க செய்த காரியம்தான் என்ன, அமல் என்ன? அவர் என்ன அமல் செஞ்சாரு? சுப்ஹானல்லாஹ். சூரியன் உதிக்கும் போதே என்றும் இல்லாத அதிசயமாக பேரொளியோடு சூரியன் உதிக்கிறது. லட்சக்கணக்கான மாணவர்கள் அவர் ஜனாசாவில் கலந்துருக்கிறாங்க. நான் எங்கேயோ இருந்தாலும் இங்கிருந்து என்னுடைய தொழுகை அவருக்கு கிடைத்திருக்கிறார். யாருக்குமே கிடைக்காத பாக்கியம் அல்லவா அவருக்கு கிடைத்திருக்கிறார். அவர் என்ன அமல் செஞ்சாரு? இங்கதான் நாம் என்ன செய்யணுங்க, கண்ணை திறந்து நல்லா கேட்கணும், பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பிஹுப்பிஹி குல் ஹுவல்லாஹு அஹத். அவர் சூரத்துல் இஹ்லாஸில் பிரியப்பட்டார். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஸமத். இந்த சூறாக்கு என்ன பேருங்க? சூரத்துல் இஹ்லாஸ். சூரத்துல் இஹ்லாஸை அவர் ரொம்ப பிரியப்பட்டார். மட்டுமல்ல, கிராசிஹி ஈயாஹா, அந்த சூறாவை அவர் பிரியப்பட்டதாலும் அந்த சூறாவை அவர் ஓதியதாலும் இந்த அந்தஸ்து அவருக்கு கிடைத்தது. எப்படி ஓதினாரே? 50 தடவையா 100 தடவையா கணக்கு வச்சு அவர் ஓதல. ஜாஹியன் ஓ ஜாஹிபன், வரும்போதெல்லாம் ஓதினார், போகும்போதெல்லாம் ஓதினார். காயிமா, நிற்கும் போதெல்லாம் ஓதினார். காயிதா, அமரும் போதெல்லாம் ஓதினார். வஅலா அலா ஹால், எல்லா நிலைகளிலும் ஓதினார். இரவிலும் ஓதினார், பகலிலும் ஓதினார், நிற்கும் போதும் ஓதினார், அமரும் போதும் ஓதினார், நடக்கும் போதும் ஓதினார், போகும் போதும் ஓதினார், வரும்போதும் ஓதினார், கண் விழித்திருந்த போதெல்லாம் சூரத்துல் இக்லாஸை ஓதினார். எவ்வளவு பெரிய காதலை பாருங்க இந்த சூரா மேல அவருக்கு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மகத்தான அமலை கொண்டு தான் அவருக்கு இந்த பாக்கியம் கிடைத்தது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்ல ரசூலுல்லாஹ் அதை கேட்டு அந்த அருமையான தகவலை நமக்கு தருகிறார். தபரானி என்ற கிதாபில இந்த வரலாறை நாம் பார்க்கிறோம். ஆக புரிந்து கொள்ளுங்கள், சூரத்துல் இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹு சூராவை யார் அதிகமாக ஓதுவாரோ அவர் ஜனாசாக்கு யார் வருவாங்க? யார் வருவாங்க? மலக்குமார்கள் வருவாங்க. மலக்குமார்கள் அவர் ஜனாசால தொழுதாங்கல்ல மலக்குமார்கள். சூரத்துல் இஹ்லாஸை யார் அதிகம் ஓதுவார்களோ அவர்களுக்கு நபியினுடைய துவாவும் கிடைக்கும். மலக்குமார்கள் வந்து அந்த ஜனாசாவிலே கலந்து கொண்டு துவா செய்வாங்கன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம். இதுக்கு சூரத்துல் இஹ்லாஸை எண்ணி எண்ணி ஓதுனா கிடைக்காது. மனசுல எண்ணி கணக்குல எண்ணாம என்ன செய்யுங்க, ஓதுனா கிடைக்கும். அதே போல அல்லாஹ் நசீபாக்குவானாக. துர்ருல் மன்சூர் தஃசீர் கிதாபில் இன்னொரு அருமையான செய்தி வருது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் கரஹ குல் ஹுவல்லாஹு அஹத் ஃபீ குல்லி யௌமின் 50 மர்ரா நூதிய யௌமல் கியாமத்தி மின் கப்ரிஹி கும் யா மாதி அல்லாஹ் ஃபத்குலில் ஜன்னா. சூரத்துல் இஹ்லாஸை குல் ஹுவல்லாஹு சூராவை ஒரு நாளைக்கு 50 தடவை யார் ஓதுவார்? ஓத முடியாது, 50 தடவை ஓதலாம். ஒன்று மொத்தமாக ஒரே டைமில் ஓதிடலாம், அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு 10 முறை. நீங்கள் வீட்டிலேருந்து வரீங்க ஓதிட்டே வந்துடலாம், போறீங்க ஓதிட்டே போயிடலாம், அல்லது ஓதலையா பள்ளிவாசல்ல வந்து ஒரு 10 முறை தொழுகைக்கு முன்னாலேயோ பின்னாலேயோ ஓதிட்டா ஒரு நாளைக்கு 50 தடவை இந்த சூறாவை யார் ஓதுவாரோ அவர் சுபஹானல்லாஹ் நாளைக்கு கபர்ஸ்தான்ல இருந்து எழுந்திருக்கும் பொழுது பயந்து கொண்டே எழுந்திருக்க வேண்டிய தேவையில்லை, பதற்றத்தோடு எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, சொர்க்கமா நரகமா என்று அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கேள்வியிலே கேள்வி கணக்கிலே பாஸா ஃபெயிலா என்று சிந்திக்க வேண்டிய தேவை இல்லை. ஏன் தெரியுமா? இந்த சூறாவை ஒரு நாளைக்கு 50 முறை யார் ஓதிவிட்டாரோ சுபஹானல்லாஹ், நாளைக்கு மறுமையில கபருஸ்தானிலிருந்து அவர் எழுந்திருக்கின்ற போதே ஒரு மலக்கு அவரை பார்த்து சொல்வாராம், வாருங்கள் வாருங்கள், எப்போது வருவீர்கள், எப்போது உங்கள் கபரு பிளக்கும், எப்போது எழுந்து வருவீர்கள் என்று நாங்கள் காத்து இருக்கிறோம். கும் யாமாதி அல்லா, அல்லாவை புகழ்ந்த இறைநேசனே எழுந்து வா.
அல்லாஹ்வை புகழ்ந்து இறை நேசா எழுந்து வா, ஃபதுகுலில் ஜன்னா, நீ சொர்க்கம் போ என்று மலக்குமார்கள் சொல்வார்கள் என்று சொன்னார்கள். சொர்க்கத்தின் சொர்க்கம் சொர்க்க தஞ்சம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு படையை எதிரிகளோடு போர் செய்வதற்காக அனுப்பினாங்க. அந்த படையின் தளபதியாக ஒரு சஹாபியை ரசூலுல்லாஹ் நியமனம் செய்திருந்தாங்க. யார் தளபதியோ அவர் தான் அந்த பயணத்துல சஹாபாக்களுக்கு தொழுகை நடத்தணும். அப்ப அந்த சஹாபி படையில போறார். தொழுகையினுடைய நேரம் வந்தவுடனே அந்த சஹாபி இமாமா நின்று தொழுகை நடத்துறார். நம்ம என்னைக்காவது பயணம் போகும்பொழுது யாரையாவது இமாமாக ஆக்கியிருக்கிறோமோ? பயணத்தில் அதையெல்லாம் செய்யணும். பயணத்துல வந்து ஒவ்வொரு ஆளுக்கும் உனக்கு டிக்கெட் எடுக்கிற பொறுப்பு, உனக்கு சாயா பொறுப்பு, உனக்கு நாஷ்டா பொறுப்பு, உனக்கு பஸ் பிடிக்கிற பொறுப்பு, உனக்கு ஆட்டோ பிடிக்கிற பொறுப்பு, உனக்கு அவர்கிட்ட முன்கூட்டியே போன் பேசுற பொறுப்பு, உனக்கு லாட்ஜில் ரூமு புக் பண்ற பொறுப்பு, அப்படின்லாம் போடுற மாதிரி இமாமாக பயணத்துல ஒரு ஆட்கள். அப்ப இமாமாக ஆக்கப்பட்ட அந்த சஹாபி பயணத்துல தொலை வைக்கிறாரு. பொதுவாக தொழுகையில முதல் 2 ரக்காத்துல அல்லம்து சூரா ஓதும். அல்லம்து சூரா 4 ரக்காத்துலையும் ஓதணும், அது வேற விஷயம். ஆனா துணை சூரா முதல் 2 ரக்காத்துல ஓதுனா போதும். முதல் 2 ரக்காத்துல அல்லம்து சூரா ஓதிட்டு ஏதாச்சும் ஒரு துணை சூரா அல்லது 3 ஆயத்து ஓதுனா போதும். அந்த சஹாபி எப்படி தொலை வச்சாரு அப்படின்னு கேட்டா, தொழுகையில அல்லம்து சூறாவுக்கு பிறகு துணை சூறா ஓதுவார். ஏதோ ஒரு சூறா ஓதுவார். எந்த துணை சூறா ஓதுனாலும் துணை சூறா ஓதுனப்புறம் எங்க போயிடலாம், அல்லாஹ் அக்பர் சொல்லி ருக்குவுக்கு போயிடலாம். அவர் என்ன பண்ணாரு கேட்டா, அது தொழுகையில அல்லம்துக்கு பிறகு துணை சூறா, எந்த துணை சூறா ஓதினாலும் துணை சூறா ஓதிய உடனே ருக்குவுக்கு போக மாட்டாரு. எந்த சூறா ஓதினாலும் கொள்ளாத சூறாவை ஒரு முறை ஓதிட்டு தான் அவர் ருக்குவுக்கு போவார். அப்படி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதாச்சும் ஒரு சூறா, உதாரணமா புல்லாவது தரப்பில் பழக்கு ஓதுறோம் அல்லம்துக்கு அடுத்து, இன்னா தீனா ஓதுறோம், வல்லஹா ஓதுறோம், இன்னா அன்சல்லா ஓதுறோம், ருக்குவுக்கு போயிடலாம். ஒரு இன்னா தீனா ஓதிட்டு புல்லாத ஓதணுமோ தேவையில்லை, புல்லாத பிறப்பில் பழக்கு ஓதிட்டு புல்லாத ஓதணுமோ தேவையில்லை. அவர் என்ன பண்ணாரு, எந்த துணை சூறா ஓதுனாலும் அதை ஓதிட்டு அதிகப்படியாக சூரத்துல் இஹ்லாஸை ஒரு முறை ஓதிவிட்டு தான் ருக்கு செய்தார். சஹாபாக்களுக்கெல்லாம் இந்த விஷயம் ஆச்சரியமாக இருந்தது. பயணம் முடிந்து ஊருக்கு திரும்பிய சஹாபாக்கள் இந்த விஷயத்தை ரசூலுல்லாஹ்விடம் சொன்னபோது, யார் ரசூலுல்லாஹ், அவர் இப்படி தொலை வைக்கிறார், அப்படி நாங்கள் இதுவரையில் யாரும் தொலை வைத்து பார்த்ததில்லை, அவர் ஏன் இப்படி செய்கிறார் தெரியவில்லை நாயகமே, நீங்களே அவரை கூப்பிட்டு கேளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹ்விடத்திலே சஹாபாக்கள் சொன்ன பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, நான் கேட்க விரும்பல, நீங்களே கேளுங்கள்.
சில கேள்விகளை, சில சங்கடமான கேள்விகளை ரசூலுல்லாஹ் சஹாபாக்கிட்ட ரசூலுல்லாஹ் தான் கேட்க கூட வெட்கப்படுவாங்க. சஹாபாக்கள் ஏதாச்சும் நினைக்க கூடாது, விஷயம் தெரிந்தால் போதும், அவ்வளவுதானே, அதனால நீங்களே கேளுங்க என்பதாக சொன்ன சஹாபாக்களை ரசூலுல்லாஹ் கேட்க சொல்லிட்டாங்க. அந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காரணம் கேட்கிறாங்க. அந்த சஹாபி ரெண்டு காரணம் தான் சொன்னார். லி அன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான், எனக்கும் தெரியும் ஒரு சூரா ஓதுனா போதும், சூரத்துல் இஹ்லாஸ் அதிகப்படியாக ஓத வேண்டிய தேவை இல்லை என்பது எனக்கும் தெரியும். ஆனாலும் ஏன் ஓதினேன் தெரியுமா? லி அன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான், அந்த சூறாவிலே அல்லாஹ்வுடைய குணங்களும் தன்மைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. சூரத்துல் இஹ்லாஸ்ல அல்லாஹ் எதையுமே சொல்லல, தன்னை பற்றி மட்டும்தான் அல்லாஹ் சொல்றான். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹ் யாரு? அவன் ஒருவன். அல்லாஹ் சமது, அவன் தேவையற்றவன். லம் எழுது, அவன் யாரையும் பெறல, அவனுக்கு புள்ள இல்லை. உலகம் இவ்வளவு பெறப்படலை, அவனுக்கு வாப்பாவுமா இல்லை. உலகம் எகுல்லவும் குஃபுவன் அஹத், இந்த அல்லாஹ்வுக்கு ஒப்பாக நிகராக யாருமே இல்லை. சூரத்துல் இஹ்லாஸிலே அல்லாஹ் தஆலா தன்னுடைய தன்மைகளை பற்றியும் குணங்களை பற்றியும் சொல்லுகிறான். வான உஹிப்பு அன் அக்ரஹ பிஹா, நாயகமே அந்த சூறாவை எனக்கு பிடித்திருக்கிறது. அந்த சாபி என்ன சொல்றாரு பாருங்க, அந்த சூறா ஓதுனா பணம் கிடைக்கும், உடல் சுகம் கிடைக்கும், பறக்கத்து கிடைக்கும், வியாபாரம் நடக்கும், சுயநலத்துக்காக ஓதுன எல்லாமே கிடைக்கும். அது ஓதுனா நான் ஓதுவது அல்லாஹ் கிடைக்கணும், அதுக்காண்டி ஓதுறேன். அந்த சூறாவை நான் நேசிக்கிறேன், எனவே ஓதினேன் என்பதாக கேட்ட சஹாபாக்கிட்ட இந்த விளக்கத்தை அந்த சஹாபி சொல்லிவிட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே சஹாபாக்கிட்ட சொல்லிவிட்டாங்க, அக்பிருஹு, அவருக்கு சொல்லிவிடுங்கள், அன்னல்லாஹ் யுஹிப்புஹு, அவர் அந்த சூறாவை பிரியப்படுவதால் இன்று முதல் அல்லாஹ்வும் அவரை பிரியப்படுகிறார். இந்த தகவலை அவருக்கு சொல்லிவிடுங்கள் என்று சொன்னார்களாம். நேசர்களை எல்லாம் இந்த உலகத்திலே உருவாக்கி தந்த நேச நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிஷ்காத்து ஷரீஃபிலே இந்த அருமையான வரலாறை நாம் பார்ப்போம். ஆக சூரத்துல் இஹ்லாஸுக்கு இவ்வளவு சிறப்பு இருக்குது. முஆவியா இப்னு முஆவியா ஓதியதை போல எல்லா நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் நம்மால் ஓத முடிகிறதோ இல்லையோ, ஓதும் பாக்கியத்தை எல்லாம் தருவானாக. குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 50 தடவை சூரத்துல் இஹ்லாஸை இன்ஷா அல்லாஹ் நாம் ஓதிவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய பெரும் கிருபையாலே அல்லாஹு தஆலா நாளைக்கு மறுமையிலே கபருஸ்தானிலிருந்து எழுந்திருக்கின்ற பொழுது சொர்க்கவாசியே வா என்று மலக்குமார்களால் பாராட்டி அழைக்கப்படுகிற பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நசீபாக்கி தருவானாக. அவன் செய்ய அல்லாஹ் தௌஃபீக்கு செஞ்சு அந்த பாக்கியத்தை வழங்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.